Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு பாட்டி கேக்கு வெட்டிட்டாங்க. இப்போ பாட்டி கொடுக்க போகிற பரிசு யாருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுல மனோஜிக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாரு, பாட்டி நீங்கள் கொடுக்க போகிற பரிசு யாருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா மனசு நிம்மதி ஆகிடும் அப்படின்னோடனே, இரு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வராங்க பாட்டி. அதாவது தலைமுறை தலைமுறையாக பாதுகாத்து வச்சுருக்க பொக்கிஷம் அது. 6 தலைமுறை பார்த்துருக்குதான், ஒரு டாலர் மாதிரி ஒரு தங்கத்தில் அதை எடுத்துகிட்டு வராங்க. உடனே மனோஜ், ஐயோ இந்த டாலர் வந்து எவ்வளோ மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரோகிணியும் மனோஜும் பேசிக்கிறாங்க. பாட்டி எடுத்துகிட்டு வந்து அந்த டாலரை பற்றி சொல்கிறாங்க. இது வந்து 6 தலைமுறையாக கையில் இருக்குது, என் கையில் இருக்குது, மாற்றி மாற்றி இப்போ என் கையில் வந்திருக்கு. எனக்கு அப்புறம் இதை வந்து இன்னொரு தலைமுறைக்கு நான் கொடுக்கணும்ல, அந்த கடமையை முடிக்கணும்னு தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னோடனே விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷம், விஜயா கையில் தான் வரும் அப்படின்ட்டு. ஆனால் வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, இது யார் கையில் கிடைக்கணுங்கிறது கடவுள் முடிவு பண்ணுறது. இன்றைக்கி வந்து என் மனசை குளிர வச்சுருக்காங்க எல்லாருமே, எல்லோரும் கொடுத்த கிஃப்ட்டுமே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க கொடுத்த கிஃப்ட்டை பற்றியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ரவி இப்போ கேக்கு எனக்காக என் பேரன் கேக்கு பண்ணியிருக்கான், என் பேரையே வச்சுருக்கான். என் மருமக டிவி இவ்வளோ பெரிய டிவி வாங்கி கொடுத்துருக்கா, எல்லாருக்கிட்டையும் நான் பெருமையாக சொல்லிக்குவேன். மனோஜ் எனக்கு செயின் அப்போ காணா போன செயின் மாதிரியே வாங்கி கொடுத்துருக்கான், அதுவும் சந்தோஷமாக இருக்குது. என் பேத்தி வந்து என்னை அழகாக மேக்கப் பண்ணி விட்ருக்கா ரோஹிணி அப்படின்னு. மீனாவோட அம்மா கொடுத்த புடவையும் அவ்வளோ அழகு, எல்லோரும் கொடுத்த கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கு. என் பையன் எனக்காக சாமியோட புடவையை வந்துட்டு ஏலங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான், எனக்கு அதெல்லாம் ரொம்ப நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது எல்லாத்த விட நான் இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன்னா அது வந்து என்னோடய பழங்காலத்து ஃப்ரெண்டு, என் கூட படித்த ஃப்ரெண்டை வந்து எனக்காக தேடி கண்டுபிடிச்சி கூட்டு வந்திருக்கான் முத்து. இது இன்றைக்கி நான் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதை விட இன்னொரு சந்தோஷம் என்னன்னு கேட்டாக்கா, என்னோடய வாழ்க்கையில் நடந்த கஷ்டம் நஷ்டம் சந்தோஷம் எல்லாத்தையும் வந்து வீடியோ எடுத்து இன்றைக்கி எல்லாருக்கும் அதை வந்து டிவியில் போட்டு காட்டியிருக்கா என் பேத்தி மீனா. அதை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. வாழ்க்கையில் வந்து பணம் பொருளை சேர்க்குறத விட நல்ல நல்ல நினைவுகளை சேர்த்து வைக்கணும். அந்த நினைவுகள் நான் வாழ்ந்த வாழ்க்கை, என்னோடய அனுபவம், நான் வாழ்க்கையில் கற்றுக்கிட்டது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு வீடியோவாக எடுத்து எல்லாருக்கும் அதை போட்டு காட்டியிருக்கா. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் வந்து பொண்ணோ பொருளோ நம்ம கையில் இருக்காது. இது வந்து இதை மாதிரி ஒரு விஷயத்த வந்துட்டு யாராலையும் பண்ண முடியாது. இதுதான் நினைவாக இருக்கும். நான் எனக்கு அப்புறம் நான் செத்து போனதுக்கப்புறம் கூட இதை நீங்கள் போட்டு பார்க்கலாம் இந்த வீடியோவை வந்து அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மீனாவுக்கும் முத்துவுக்கும் தான் நான் இந்த டாலரை வந்து நான் கொடுக்க போகிறேன். இந்த டாலர் வந்து மீனா கையில் தான் இருக்கணும். மீனா வந்து இதை வந்து பூஜையில் வச்சு விளக்கு ஏற்றணும். நீ வந்துட்டு குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போகும்போது இதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சு சாமிகிட்ட வந்து கும்பிட்டுட்டு கொண்டாந்து பத்திரமா பத்திரப்படுத்தி இதை பொக்கிஷமாக நீ பாதுகாக்கணும். அப்போ தான் இந்த குடும்பம் வந்துட்டு இன்னும் வந்துட்டு மேல் மேலும் நல்லா வளர்கிறதுக்கு இது ஒரு தெய்வம் மாதிரி இது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷம். விஜயாவோட மூஞ்சியும் ரோகிணியோட மூஞ்சியும் பார்க்கணுமே.
கொஞ்சம் அப்படி கடுகு அள்ளி போட்டோன்னு வைங்க, பட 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 படன்னு பொரியும். விஜயா மூஞ்சி அப்படி இருக்குது, ரோஹிணிக்கு அதை தாண்டி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் மீனாவும் முத்துவும் பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதை வாங்கிக்கிறாங்க. இப்போ வந்து ஃபங்க்ஷன்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு, எல்லோரும் சாப்பிட போயிட்டாங்க. அடுத்து மீனா வந்து அதை வச்சு ரூமுக்குள்ளே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷமாக இருக்குது அவங்களுக்கு. முத்து வந்து சொல்கிறாரு, இது ஒன்றும் இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். பாட்டி வந்து சின்ன பிள்ளையில வந்து இதை பொக்கிஷமாக வச்சுருப்பாங்க பெட்டியில். நான் போய் ஒவ்வொரு வாட்டியும் அதை பார்க்கறதுக்கு போகிறப்பெல்லாம் என்னை கையில் அடிப்பாங்க, தொடக்கூடாது அப்படின்ட்டு. அது வந்து இன்றைக்கி நம்ம கையிலே பாட்டி கொண்டாந்து கொடுத்துருக்காங்கன்னா உன்னை வந்து எந்த அளவுக்கு அவங்க நம்புகிறாங்கன்னு நினச்சிப்பாரு. நீங்கள் கொடுத்த கிஃப்ட்டு தான் அவங்க மனசை வந்து குளிர வச்சிருக்கு அப்படி சொன்னோன்னே, அதுக்கு நீங்கள் தான் காரணம், அவங்க ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேரையும் தேடி கண்டுபிடிச்சி கூட்டு வந்தீங்கல்ல, அதுக்கு நீங்கள் தான் காரணம்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்திரமா வச்சுக்க மீனா, டெய்லி சாமிக்கிட்ட கொண்டே வச்சு பூஜை பண்ணிவிட்டு கொண்டாந்து பத்திரமா லாக்கரில் பீரோவில் வச்சிரு அப்படின்னு சொன்னோடனே, சரிங்க, ஏன் வெளியில் வச்சா என்ன? ஐயோ என் அண்ணன் மனோஜ்கிட்ட வெளியில் வைக்க முடியுமா, அந்த பையன் இதையும் கொண்டு போயிட்டு கவரிங்காக மாற்றிடுவான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அடுத்து மறுபடியும் என்னன்னாக்கா பாட்டி ஊருக்கு போயிடுறாங்க. பாட்டி ஊருக்கு போனவன் ஊருக்கு கிளம்பி கொண்டு போய் பஸ் ஸ்டாப்பில் கொண்டு போய் நம்ம முத்து விட போகிறாரு. இப்போ பஸ் ஸ்டாப்லேயே இறங்கி நின்று கேட்குறாங்க முத்துக்கிட்ட, இறங்குடா கீழே, உனக்கும் மீனாவுக்கும் ஏதாவது சண்டையா, நான் வந்ததுலேருந்து ரெண்டு பேரும் மூஞ்சுமே சரியில்லையே அப்படின்னோடனே முத்து சொல்லிடுறாரு, இல்லை நான் வந்து உனக்கு வந்து செயின் ரெட்டை வடை செயின் வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன் பாட்டி, ஆனால் என்கிட்ட காசு இல்லை, வாங்க முடியல, அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னோடனே திட்டுறாங்க. எனக்கு இப்போ ரெட்டை வடை செயின் இல்லைன்னு தான் அழுகுதாடா, உன் பொண்டாட்டிக்கு நகை வாங்கி போடு, கட்டின பொண்டாட்டியை வந்துட்டு நீ வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும், அவன் தான்டா சரியான ஆம்பளை, நீ அவளுக்கு தேவையான நகையெல்லாம் வாங்கி கொடு, மீனா ரொம்ப பாவம்டா, ஏழை வீட்டிலேருந்து கல்யாணம் பண்ணி வந்திருக்கா, அவள் உன்னை நம்பி தானடா அந்த வீட்டில் இருக்கா, அவளை சந்தோஷமாக பார்த்துக்க, உனக்கு நிறையா பொறுப்புகள் இருக்குடா, உனக்கு வந்துட்டு இப்போ ஒரு புதுசாக ஒரு பொறுப்பு ஒன்று வந்திருக்கு அப்படின்னோடனே, என்ன பாட்டி சொல்கிற அப்படின்னோடனே, சீதா படிப்பு முடிக்க போகிறா, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து நீ தான் அந்த வீட்டில் தகப்பன் இல்லாத பிள்ளைங்கடா, நீ தாண்டா அந்த வீட்டில் மொதல் ஆளாக நின்று எல்லாம் நல்லது கெட்டது செய்யணும், சீதாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவன் தம்பி பாவம், மீனாவோட தம்பி சின்ன பையன், அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு ஒன்றும் தெரியாது, நீ தாண்டா அந்த குடும்பத்துக்கு எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பாட்டி அட்வைஸ் பண்ணிவிட்டு கிளம்பிடுறாங்க. பாட்டி போன உடனே முத்து வண்டியை வேகமாக ஓட்டி கொண்டாந்து வீட்டில் வாசலில் நிறுத்திட்டு படார்னு கேட்டை வெளி கேட்டை திறந்து விட்டு வராரு உள்ளே. வந்துட்டு நம்ம மனோஜும் மீனா இவங்க ரோஹிணியும் கிளம்புறாங்க வேலைக்கு. நில்லுங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னோடனே, வேலைக்கு போகிறோம் அப்படின்னோடனே, நில்லுங்க ஒரு பஞ்சாயத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதவை தாப்பை போட்டுட்டு, மீனா வா, எல்லோரும் வாங்க வெளியில், ரவி பழக்குரல் எல்லாம் வாங்க வெளியில், அப்பா வாப்பா வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை வந்து கேட்குறாரு. இந்த மாதிரி நகை நாங்கள் நகை கடைக்கு எடுத்துகிட்டு போனோம், தங்கம் வந்து கவரிங்காக மாறிடுச்சு, இது எப்படி மாறுனுச்சு, என்ன நடந்துச்சு, இது எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், இன்றைக்கி ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்னு உட்காந்துருக்காரு நம்ம முத்து. அண்ணாமலை வந்துட்டு எடுத்து பார்க்குறாரு. பார்த்துட்டு விஜயா என்ன நடந்துச்சு, எப்படி இது நகை வந்து தங்கம் வந்து கவரிங்காக மாறுனுச்சு, உங்ககிட்ட தானே அந்த நகை இருந்துச்சுன்னு விஜயா உடனே விஜயாவும் மனோஜையும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. திருடனுக்கு தேளு கொட்டின மாதிரி திருப்புரு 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 திருப்புருன்னு முழிக்கிறாங்க. இப்போ என்னன்னு கேட்டால் விஜயா என்ன சொல்கிறாங்க, என்னங்க என்கிட்ட வந்து கேட்குறீங்க, நானே வந்துட்டு எப்படி இது வந்து தங்கம் மாறிடுச்சின்னு நானே அதை தான் யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன், என்கிட்ட வந்து கேட்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட தான் கேட்க முடியும், நீ தானே அந்த நகையெல்லாம் வச்சுருந்த அப்படின்னோடனே என்கிட்டலாம் சொல்லாதீங்க, இவ வீட்டில் இவங்க அம்மா வீட்டில் வந்து கவரிங்கை போட்டிருப்பாங்க அப்படி சொன்ன உடனே உடனே வந்துட்டு நம்ம மீனாவுக்கு கோவம் வந்துடுது. அத்தை இதை மாதிரி தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து தங்க நகை தான் வாங்கி கொடுத்தாங்க எனக்கு, இதை மாதிரிலாம் ஒன்றும் கவரிங்கெல்லாம் அவங்க போட்டு விடல அப்படின்னோடனே அதுக்கப்புறம் மறுபடியும் என்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா எனக்கு என்ன தெரியும், நீங்கள் கொடுத்தீங்க நான் வாங்கி வச்சேன், திரும்ப கேட்டிங்க நான் கொடுத்தேன், என்கிட்ட வந்து கேட்குறீங்க அப்படின்னோடனே அண்ணாமலை திரும்பவும் கேட்குறாரு, அது எப்படி விஜயா உன் கையில் கொடுத்த நகை தங்கமாக தான் கொடுத்தோம், எப்படி கவரிங்காக மாறுனுச்சு அப்படின்னோடனே எனக்கு தெரியாது. சரி நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் என்கிட்ட தங்கமாக தான் கொடுத்தீங்கங்கிறதுக்கு என்ன நம்பிக்கை சொல்லுங்கள்? நீங்கள் கொடுக்கும்போதே என்கிட்ட கவரிங்கை கொடுத்துருப்பீங்க, நான் வாங்கி கொண்டே அப்படியே வச்சுட்டேன் பீரோவில், நீங்கள் என்கிட்ட கொடுக்கும்போதே தங்கமாக தான் கொடுத்தீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே தூக்கி பழியை தூக்கி மீனா மேலேயும் முத்து மேலேயும் போடுறாங்க. நம்ம முத்து விட்டுருவாரா? இதோட முடிச்சிருக்காங்க இன்றைக்கி சிறகடிக்க ஆசை. நாளைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நகை கடையில் உட்காந்துருக்காங்க. ஏதோ ஒரு நகை கடையில் ஸ்ருதி, ரவி, மீனா, முத்து இவங்க இருக்காங்க. மனோஜி ஷோரூமில் இருக்கார். நம்ம ஸ்ருதி வந்து நகை கடையில் வேலை பார்க்குறவங்க மாதிரி கால் பண்ணுறாங்க மனோஜிக்கு. கால் பண்ணி குரலை மாற்றி பேசுகிறாங்க. கால் பண்ணி இதை மாதிரி ஃபீட்பேக் தேவைப்படுது, எங்கள் கடையில் வந்து நீங்கள் வந்துட்டு கவரிங் நகை வந்து வளையல் ஒரு செட்டு தோடு ஜிமிக்கி செயின் எல்லாம் வாங்கினீங்கல்ல, அந்த நகையை பற்றி ஃபீட்பேக் கொடுங்க அப்படின்னு சொல்லி குரலை மாற்றி பேசுகிறாங்க நம்ம மனோஜிக்கிட்ட. மனோஜ் வந்து ஃபீட்பேக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு என்னத்த வாயில் உளர போகிறாருன்னு தெரில. மனோஜ் மாட்ட போகிறாரு நல்லா. மனோஜ் தான் மாற்றினாருன்னு தெரிஞ்சிருச்சின்னு வைங்க, டின்னு கட்டிடுவார் நம்ம முத்து. அதான ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு தான் பேசுவார் முத்து. எப்படியும் 4-5 அடி பட்டு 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 பட்டுன்னு உளுந்துரும். அதுக்கப்புறமே தான் பஞ்சாயத்தே. விடக்கூடாது. என்னான்னு கேட்குறான். அப்படி என்ன ஊரா விட்டு நகையை வந்து சரி நீ அவசரத்துக்கு எடுத்த அடவு வச்சையோ வித்தியோ, திரும்ப அவங்க கேட்கும்போது இதை மாதிரிடா என்னோடய சுச்சுவேஷன் நான் விற்றுட்டேன், அதுக்கு பதிலாக நான் பணமாக கொடுத்துட்றேன், இல்லை நகையாக வாங்கி கொடுத்துட்றேன். பாவம் ஏழை விட்டு பொண்ணுக்கு ஏதோ அந்த நகை தான் அந்த பொண்ணுக்கிட்ட இருக்குது, அது நியாயமாக நடக்கிறான் தான் நீ அதை தானே செஞ்சுருக்கணும். விஜயாவும் அதை தான் சொல்லியிருக்கணும். நீ உன் தேவைக்கு எடுத்துகிட்டு போன, அடவு வைக்க சொன்னால் நீ விற்றுட்ட, இப்போ நான் முறைப்படி நீ வாங்கி வச்சிரு, அதே மாதிரியே தங்க நகை வாங்கி வச்சிரு, நாளைக்கு அவன் முத்து டேஞ்சரு தெரிஞ்சிச்சுன்னா அதோட உன்னை காலி பண்ணிவிடுவான், நீ வாங்கி வச்சிருல அவங்க சொல்லியிருக்கணும். கவரிங்கை வாங்கிட்டு வந்து வச்சுவிட்டு அதையும் நக்கலாக இப்போ என்னன்னாக்கா பழியை தூக்கி போடுறாங்க பாருங்க மீனா மேலே. நீ கொடுத்தப்பே எப்படி கொடுத்தியோ எனக்கு என்ன தெரியுன்ட்டு. இது ரொம்ப பாவம்ல, இது அநியாயம்ல இது. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்ப்போம். ஆனால் ஸ்ருதியை வந்துட்டு ரொம்ப பாராட்டணும். சில நேரங்களில் வந்து கோவமாக அவங்க அம்மா வீட்டை பற்றியெல்லாம் ஏதாவது பேசுனா முத்து மேலே கோவப்படுறாங்க. ஆனால் நியாயமாக நடந்துக்கிறாங்க ஸ்ருதி. எல்லா விஷயங்கள்லேயும் மீனாவுக்கு முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ரோஹிணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன தான் ரோஹிணி வாயிலேருந்து வருதுங்கிறத பார்க்கலாம். ஏன்னா புருஷன் 1 லட்ச ரூபா லாபம் சம்பாரிச்சிட்டாருன்னு தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஜிங்கு சக்கான் ஜிங்கு சக்கான்னு ஆடுறாங்கல்ல அந்த அம்மா. நாளைக்கு பார்க்கலாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்க. அப்படி மீனாவோட நகையை விற்று விட்டு தான் அவர் 1 லட்சம் லாபம் கொடுத்துருக்காருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.